ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பராக உளுந்து வடை ஹோட்டல் ஸ்டைலில் மொறு மொறுன்னு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வெளியே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அளவு நான் முழு உளுந்தை ஊற வச்சுருக்கேன். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கழுவிட்டு ஒரு மூணு ஹவர் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ஊறினதும் நம்ம இந்த மாதிரி கிரைண்டரில் ஆட் பண்ணிவிட்டு நல்ல மாவை அரைச்சிக்கலாம். இது கிரைண்டரில் இந்த மாவை போடுறதுக்கு முன்னாடி நான் ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கினேன். ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சு எடுத்தால் நல்லா புசு புசுன்னு வரும். இதுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கும் நான் ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி மொத்தமாக ஊற்றக்கூடாது. இப்போது ஒரு டென் டுவெண்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு கிரைண்டர் ஓடி இருக்கும். இதுக்கு மொத்தமாக நான் ஒரு ஹாஃப் கிளாஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் தண்ணி. இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறப்போ மாவு நல்லா புசு புசுன்னு வரும், பந்து மாதிரி வரும். அப்போ தான் உங்களுக்கு வடை நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி வ வலிச்சு எடுத்துடலாம். இப்போ மாவு எடுத்த அப்புறம் நம்ம ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா பீட் பண்ணணும். இந்த மாதிரி கையிலே கூட நீங்கள் பீட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பீட்டர் இருந்துச்சுன்னா அதுலேயும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏர் நல்லா இன்கார்ப்ரேட் ஆகணும். அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும் மாவு. இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே நல்லா பீ பீட் பண்ணிட்டேன்னா கையிலேயே மாவு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்ல உபரியாக இருக்குது. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகாய், இது கூட தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு சிட்டிகை குக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த மாதிரி வடையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, வெளியே கருகுன மாதிரி ஆகிடும், ஆனால் உள்ளே வேகாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் வடை நல்லா வெந்தாச்சு. சூப்பரான கிறிஸ்பியாக வடை ரெடி ஆயிடுச்சு.
உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இப்போ இன்னொரு
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.